கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 37ஆம் சங்கீதம் 31ஆம் வசனம். தேவன் அருளின வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசங்குவதில்லை என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார். நம்முடைய நடைகளிலே ஒன்றும் பிசங்கி போகாமல், வழி தவறி போகாமல், நஷ்டப்பட்டு போகாமல் இருக்க வேண்டுமென்றால் தேவன் அருளின வேதம், வேதத்தின் வார்த்தைகள் நம்முடைய இருதயத்திலே இருக்கிறதா இருக்க வேண்டும். கர்த்தருடைய வேதம் நம்முடைய இருதயத்திலே காக்கப்படும் பொழுது கர்த்தரோ அவனை இவன் கையில் விடுவதில்லை என்று சொல்லி தொடர்ந்து அந்த சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய வேத வார்த்தைகள் நம்முடைய இருதயத்திலே காக்கப்பட்டு இருக்கும் பொழுது தேவன் நம்மை சத்துருவின் கைக்கு, அவனுடைய இஷ்டத்திற்கு ஒப்புக்கொடாதபடி நம்மை தேவன் பாதுகாக்கிறவராகவே இருக்கிறார். கர்த்தராலே மனுஷனுடைய நடைகள் வாய்க்கும் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில ஒன்றும் நடைபெறாது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய நடைகளின் மேலே கர்த்தர் பிரியமாயிருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் நம்ம மேலே பிரியமாயிருக்க வேண்டுமென்றால், நம்முடைய வழிகளை தேவன் வாய்க்க பண்ண வேண்டுமென்றால் கர்த்தர் அருளின வேதம் நம்முடைய இருதயத்திலே இருக்க வேண்டும். நம்முடைய கைகளில் இருக்கிற வேதத்திற்காய் தேவனை ஸ்தோத்திரியுங்கள். இதற்காக எத்தனையோ பேருடைய இன்னுயிர்கள் விலைக்கிரயமாய் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. நம்முடைய வாயிலே தேவனுடைய வார்த்தையை உச்சரிப்பதற்கு நம்மை தேவன் தெரிந்தெடுத்து நம்மை ரட்சித்து அவருடைய கிருபையினாலே நம்மை நிலைநிறுத்தியிருக்கிறார். அதற்காய் நாம் தேவனை அதிகமாய் ஒவ்வொரு நாளும் ஸ்தோத்தரிப்போம். தேவன் அருளின வேதம் நம்முடைய இருதயத்தில் இருக்குமானால் நாம் சோர்ந்து போகிற நேரமெல்லாம் அந்த வார்த்தை நம்மை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. நம்முடைய ஆவியிலே ஆத்மாவிலே நாம் சோர்ந்து போகும் பொழுது மனுஷனுடைய வார்த்தைகள் எல்லாம் மறக்கப்பட்டு போகும். ஆனால் தேவனுடைய வார்த்தைகளை நீங்கள் கேட்டிருப்பீர்களானால், அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் உங்களுக்கு இருக்குமானால் அந்த வார்த்தையை ஒவ்வொரு நாளும் அறிக்கையிடுங்கள். தேவன் அந்த வார்த்தையை நமக்குள்ளாய் கிரியை செய்கிறதாய் நம்மை பலப்படுத்துகிறதாய் இருக்கிறது. உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன் என்று தாவீது சொல்லுகிறார். நம் அழிந்து போகிற சூழ்நிலையிலே நாம் இருப்போமேயானால் கர்த்தருடைய வேதத்தை, அவருடைய வார்த்தையை நீங்கள் உச்சரித்து பாருங்கள். அது நம்முடைய வாழ்க்கையிலே மிகுந்த சந்தோஷத்தை தருகிறதாகவே இருக்கிறது. ஆகவே கர்த்தருடைய வேதம் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்குமானால் அது நம்மை பலப்படுத்துகிறதாய், நம்மை ஒவ்வொரு நாளும் பரிசுத்தப்படுத்துகிறதாய், ஒவ்வொரு நாளும் தேவனோடு கூட நாம் கிட்டி சேருவதற்கு அது நமக்கு மிகவும் உதவியாகவே இருக்கிறது. வேதத்தின்படி நடக்கிற நமக்கு அநேக போராட்டங்கள் உண்டு, நிந்தைகள் உண்டு. ஆனாலும் இதன் மத்தியிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாம் இந்த உலகத்திற்கு உரியவர்கள் அல்ல என்பதையே இது நமக்கு காட்டுகிறது. ஆகவே தெய்வ வார்த்தைகள் நம்மோடு கூட இருக்குமானால் அது ஜீவனும் வல்லமையும் உள்ளதுமாய் இருக்கிறது. நம்முடைய இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் கூட அறிந்திருக்கிறதா இருக்கிறது. கர்த்தருடைய வேதம் நாம் எப்படி இருந்தோம், எப்படி இருக்கிறோம், இனி எப்படி வாழ வேண்டும் என்பதை நமக்கு கற்றுத்தருகிற நல்ல கண்ணாடியாக இருக்கிறது. ஆகவே பரிசுத்த ஆவியாகிய தேவன் நம்மோடு கூட இருப்பாரானால் அவருடைய வார்த்தை நம்மை சகல சத்தியத்திற்குள்ளும் நம்மை போதித்து நடத்துகிறதா இருக்கிறது. வசனம் இல்லாதவர்கள் பலவீனமானவர்களாய் மாறி போய்விடுகிறார்கள். ஏனென்றால் வாழ்க்கையில் வருகிற காற்றுகள், புயல்கள் எல்லாவற்றிலும் நிலை நிற்க முடியாது. தேவன் நம்மோடு கூட இருப்பாரானால் இப்படிப்பட்ட காரியங்களிலே நாம் நிலை நிற்க நமக்கு தேவன் உதவி செய்கிறவராகவே இருக்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது உங்களுக்கு ஒரு உணர்வு வருமானால் தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். தெய்வ வார்த்தைகளை இருதயமாகிய பலகையில் எழுதுங்கள். அதை ஒவ்வொரு நாளும் அறிக்கையிடுங்கள். உங்கள் நடைகளில் ஒன்று பிசங்கி போகாதபடி, நஷ்டப்பட்டு போகாதபடி தேவன் உங்களை பாதுகாப்பாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். நான் பிழைத்திருக்கும்படிக்கு உம்முடைய இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக. உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சி என்ற உம்முடைய வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளும் பிழைத்து சுகித்து வாழ்வதற்கு ஆண்டவரே உம்முடைய வேதம் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயங்களிலே எழுதப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய வசனத்தினாலே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு காரியங்களையும் ஜெயிக்க கர்த்தர் நீர் பலன் தருவீராக. ஆவிலே, ஆத்துமாவிலே, சரீரத்திலே உம்முடைய வார்த்தைகள் ஆண்டவரே பலன் தரும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய கிருபை கூட இருந்து நடத்துவதாக. பரிசுத்த ஆவியாகிய தேவன் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து சகல சத்தியத்திற்குள்ளும் ஆண்டவரை போதித்து நடத்துங்க. வழி இதுவே, இப்படி வழி இதுவே என்று சொல்லுகிற உம்முடைய சத்தம் உடைய பிள்ளைகளுடைய காதுகளை கேட்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.